Welcome to back my channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி +2 மார்க் +2வில் வந்து மார்க் எடுத்த எல்லா மாணவ மாணவிகளுக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மார்க்கு கம்மியாக எடுத்திருக்கேன்னு நினைக்கிற மாணவ மாணவிகளுக்கும் என்னோடய விஷஸை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எதுவும் மனசுடைஞ்சி எதுவும் இது பண்ணாதீங்க, சரிங்களா? அதை ஃப்ரீயாக விடுங்க. மறுபடியும் நம்ம எடுத்து எழுதி கூட நம்ம பாஸ் ஆகிக்கலாம், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகு இருந்தால் மட்டும்தான் யூடியூப்பில் சாதிக்க முடியுமா? அழகு திறமை இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியுமா? முகத்தில் அழகு இருந்தால் மட்டும்தான் யூடியூப்பில் சாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆனால் சில பேர் வந்து நம்மளை அழகாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து பார்ப்பாங்க அப்படின்னா அது உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஏன்னா என்னோடய வீடியோவிலே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கீழே வந்து தப்பு தப்பாக கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. என்னோடய பிறப்பை பற்றி, என்னோடய உடம்பை பற்றி, என்னோடய மூஞ்சை பற்றி இந்த மாதிரிலாம் தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பொழப்பு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இதில் வந்து நம்ம பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம், பிடிக்கிறோம். ஸோ அடுத்து இங்கே என்னவோ பேசிட்டு போகிறாங்க, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா நான்லாம் என் வாழ்க்கையில் எவ்வளோ பேர் என்னை எப்படிலாம் பேசியிருக்கிறாங்க, என்னென்னலாம் என்னை பற்றி பட்ட பேர் வச்சு கூப்பிடணுமோ கூப்பிட்ருக்காங்க. நான் வந்து அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன். என்ன பண்ணுறது, நம்மளோட பொழப்பு இப்படி ஆயிடுச்சு. அதை பற்றி நான் ஃபஸ்ட்டில் ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன், இப்போ ஃபீல் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து அப்படி உங்களுக்கு வந்து அழகு தான் முக்கியம் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க, சரிங்களா? அழகுங்கிறது வந்து சும்மா அப்போதைக்கு மட்டும்தான். இதே மனசுங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு லைஃப் லாங் வந்து உண்மையாக இருக்கும், புரியுதுங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, சில பேர் வந்து பேடாக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி எடுத்த உடனே டக்கு டக்குன்னு தப்பு தப்பாக ஒருத்தரை வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்குள்ளேயும் எவ்வளோ ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும், சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, அக்கா எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க. பண்ணுங்க, தப்பு இல்லை, நான் தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை வரதான் செய்யும். நம்ம தான் அதை ஸ்பேஸ் பண்ணி போகணும், சரிங்களா? நம்மளுக்கு பிரச்சனைன்னு நினச்சிட்டு நம்ம பயந்து பயந்து போனோமா அது இன்னும் பெரிய பிரச்சனையாக தான் ஆகும். எனக்கு காலையில் கூட பார்த்திங்கன்னா ஒரு பையன் மெசேஜ் பண்ணியிருந்தான், அக்கா எனக்கு வந்து வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், ஆனால் எனக்கு பயமாக இருக்குக்கா, நான் வந்து பொண்ணுங்கிட்டலாம் அதிகம் பேசுனதில்லை, நான் எப்படிக்கா கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்குறான். அவனுக்கு வயசு பார்த்தீங்களா 28 வயசு ஆகுது. ஒரு 28 வயசு பையன் இந்த காலத்தில் இப்படி இருக்கானா அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியல.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக திருமண வாழ்க்கைன்னு ஒன்று அமையுதுன்னா அது கண்டிப்பாக வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நல்ல நல்ல ஒரு வாழ்க்கை தானே. ஸோ நீ வந்து அந்த திருமண வாழ்க்கையை நினச்சி பயப்படாத, சரியா தம்பி? நீ கல்யாணம் பண்ணிக்கோ, ஓகேவா? நல்லது நடக்கும், சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அக்கா இந்த வருஷம் கூவாகம் பண்டிகை வருது இல்லைங்களா, அங்கே போய் நம்ம என்னெல்லாம் வேண்டுதல் வச்சா நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை ஆண் பெண் நீங்கள் மட்டும்தான் போகணுமா, இல்லை ஆண் பெண்ணும் போய் வேண்டுதல் வைக்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருமே போய் வேண்டுதல், கடவுள்னால் நம்ம எல்லாருமே போய் கும்பிட்றதுக்கு தான் கடவுள், சரிங்களா? நீங்கள் மட்டும்தான் போகணும், நான் மட்டும்தான் போகணுங்கிற பாகுபாடெலாம் கிடையாது. ஆண்களும் வேண்டுதலை வைக்கலாம், பெண்களும் வேண்டுதல் வைக்கலாம். முழு மனதோடு யார் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக பலிக்கும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு பலிக்கும், சரிங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வேண்டுதலை வைக்கணும், அக்கா எனக்கு இந்த வேண்டுதல் இருக்குக்கா, நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு நினச்சிங்களா கூட எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வருஷம் கோவிலுக்கு போவேன் இல்லையா, நான் வந்து கண்டிப்பாக வந்து வேண்டுதலை வந்து நான் வச்சுக்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக நிறைவேறும், இதில் எந்த ஒரு இதுவும் மாற்றமும் கிடையாது, ஓகேவா? உங்களுக்கு எனக்கு நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அழகாக இருக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க வீடியோ மட்டும்தான் பார்ப்பீங்களா? அப்போ என்ன மாதிரி இருக்கீங்க, நான்லாம் வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு என் வீடியோ யாரும் பார்க்க மாட்டிங்களா? எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து என் வீடியோவை பாருங்கள். நான் நல்ல நல்ல கருத்துக்கள் மட்டும்தான் போடுவேன், தப்பான கருத்துக்கள் போட மாட்டேன், ஓகேவா? எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இது ஒரு பொழப்பு, எனக்கு ஒரு பொழப்பு கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லை, சொந்த பந்தம் இல்லை, நான் வந்து தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். என் வீட்டை பற்றிலாம் கூட பாருங்கள், நான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், என் வீடு எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் போட்டிருப்பேன். ஸோ நான் தினம் தினம் வந்து ஒரு நரகத்தில் வாழ்கிற மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கேனே ஒழிய சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் எனக்கு கடவுள் கொடுக்கவே கிடையாது, சரிங்களா? மறக்காமல் என் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் உங்களோட ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு காத்துட்ருக்கிறேன். நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா எனக்கு வந்து வாழ்க்கை மென்மேலும் உயர்ற மாதிரி எனக்கு மனசில் ஒரு சந்தோஷம் தோணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. என் வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு பதிவு பண்ணுங்கள்.